அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இப்ப நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் உண்டு. அதுல கேது திசை கண்டிப்பா எல்லாத்துக்குமே, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கேது திசை கேது புத்தி இது வரும் காலத்துல அதிகமா கேது திசை நம்ம 7 வருடங்கள் இருக்கு. இந்த கேது திசை ஆரம்பிக்கும் போதே அடுத்தது சுக்கிர திசை நம்மளுக்கு வந்துடும். அது நல்ல பலன் கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேது திசை தான் முதல்ல பார்க்கணும். அதுல இந்த கேது திசை ஆரம்பித்து ஒரு வருடத்திற்குள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காசிக்கு போகணும். இல்லை என்றால் நம்ம ஒரு அரவான் கிட்டேயோ இல்லை யாராவது நம்மளுக்கு நலிந்த ஒரு முதியவர்கிட்டயோ 1 ரூபாய் காயின், ஒரு 10 ரூபாய் இல்லை 1 ரூபாய் காயின் வாங்கி அவங்க கிட்ட ஒரு பிச்சை எடுக்கிற மாதிரி வாங்கணும். உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை நீங்க காசு வாங்கி உங்களுடைய தலகாணி கடியில வச்சு நீங்க படுத்துட்டு அதை எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னா, இப்படி ஒரு மாசத்துக்கு ஒரு முறை, அது அமாவாசை பௌர்ணமியில இருக்கக்கூடாது, அமாவாசை. இந்த அமாவாசைக்கெல்லாம் நீங்க வாங்கும்போது கேது என்பது முன்னோர்களுடைய வம்சம். அப்ப முன்னோர்களுடைய தலைமுறை வம்சம் உங்களை பாதிக்காமல், ஒரு கெட்ட விஷயங்கள் பாதிக்காமல் நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையிறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். அப்போ நீங்க பழைய காலத்துல பாத்தீங்கன்னா காசிக்கு போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிச்சை எடுப்பாங்க. அங்க இருக்கிற பைரவர் கோயிலையோ இல்ல காசிநாதர்கிட்டயோ அங்கேயே தங்கிக்குவாங்க, இல்லாட்டி பிச்சை எடுப்பாங்க. எதுக்குன்னா நம்மளுடைய பாவத்தை அங்க பிச்சை எடுத்தாவது கழிச்சிடலாம். ஏன்னா அவங்களுடைய முறை நம்ம எப்படி கையாளுறோங்கிறது தான் இதோடைய கணக்கு. அப்ப அதன்படி நம்ம அங்க போக முடியாதவங்க இங்க இருக்கக்கூடிய அரவான் கிட்ட நீங்க 1 ரூபாய் வாங்குங்க. அது உங்க தலைமேட்டுல வச்சு படுத்து அதை மாசம் ஒரு முறை பண்ணி 11 மாசங்கள் கழிச்சு அந்த 11 காயினை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்ககிட்ட செல்வம் என்னைக்குமே போகாது. ஏன் அப்படின்னா அந்த கேது நம்மளுடைய மூளை செயல்பாட்டை மாத்தி அமைச்சிரும். அப்ப நம்ம கெட்ட வழிகள் போகக்கூடாத விஷயத்துல, இல்ல உங்களுக்கு பிசினஸ்ன்னு சொல்லிட்டு அதிக நம்ம பணத்தை போடுறது, அகலக்கால் வைக்கிறது, இதெல்லாமே நம்ம பண்ணி என்ன பண்ணுவோம்னா நம்ம அந்த நிலைமைக்கு இறங்கிடுவோம். அந்த நிலைமைக்கு நம்ம இறங்குனோம்னா மீள முடியாது. அதுக்காக தான் அந்த நிலைமைக்கு இறங்குனா எப்படி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பரிகாரமா நீங்க பண்ணி நீங்க சேமிச்சு அதை வச்சுக்கிட்டீங்கன்னா என்னைக்கும் உங்களுக்கு அந்த கேது திசை பாதிக்காது. வரக்கூடிய சுக்கிர திசை உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல வீடு வாசல் அமையறதுக்கு, உங்களுக்கு கார் வசதி, ஆடம்பர வசதிகள், இது எல்லாமே நல்ல விதமா நீங்க வந்து அனுபவிக்க முடியும். அப்ப அந்த சுக்கிரன் நீசமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு உச்சமா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த அனுபவம் நல்ல விஷயத்துல கொடுக்கும். இது புத்தி வரும்போதும் அதை செயல்படணும். அதே மாதிரி கேது தசை வரும்போது ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த கேது திசை 5 வருடம் உங்களுக்கு முடியணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த திருமணத்தை ஏற்படுத்தணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கேது திசையில சுக்கிர திசை வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சின்ன பிரிவினையாக்கி கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா கொஞ்ச நாள் அடிக்கடி வெளியூர் போயிட்டு வர்றது, இந்த வீட்டுல இருக்காம வெளியூர் போகிறது, கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்றதெல்லாம் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிவினை உண்டு பண்ணாது. இந்த கேது திசை சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு அதன்படி நீங்க நடந்துக்கோங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். நன்றி, வணக்கம்.